கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் கடப்பாறையால் வீட்டுக் கதவை உடைத்து முப்பத்தி ஐந்து சவரன் நகைகளை திருடிய எழுபத்தி ஆறு வயது முதியவர் போலீசாரிடம் சிக்கியிருக்கிறார். திருடிய நகையை விற்று மாந்திரீகம் படிக்க முயன்றவர் போலீசாரிடம் சிக்கியது எப்படி?
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் நேரு நகர் திருவள்ளுவர் தெருவில் வசித்து வருபவர் பூபதி. இவர் குடும்பத்தோடு கடந்த இரண்டாம் தேதி கடலூர் மாவட்டத்தில் உள்ள வடலூர் கோயிலுக்கு சென்றுள்ளார். அதனைத் தொடர்ந்து கடந்த நான்காம் தேதி குடும்பத்தினர் அனைவரும் வீட்டிற்கு திரும்பி வந்து பார்த்தபோது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டு பீரோவிலிருந்த முப்பத்தைந்து சவரன் தங்க நகைகள் திருடு போயிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இது குறித்து பூபதி ஓசூர் நகர காவல் நிலையத்தில் புகார் அளிக்க போலீசார் சிசிடிவி காட்சிகளை வைத்து ஆய்வு செய்ததில் வயதான ஒருவர் நகைகளை திருடியது தெரிய வந்தது. தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் தருமபுரி மாவட்டம் மதிகொன்பாளையம் அருகில் உள்ள நரசையாபுரம் பகுதியைச் சேர்ந்த முகமது சித்திக் என்பவர்தான் நகைகளை திருடியது தெரிய வந்தது. எழுபத்தி ஆறு வயதான முகமது சித்திக் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர். இவருக்கு இரண்டு மனைவிகள் மூலம் பத்து பிள்ளைகள் இருந்தும் யாருமே இவரை கவனிக்கவில்லை. இதனால் கடந்த மாதம் ஓசூர் பகுதிக்கு வந்து ரயில் நிலையம் பகுதியில் பதினைந்து நாட்களாக படுத்து உறங்கி அப்பகுதியில் உள்ள வீடுகள் பூட்டப்பட்டு திருடுவதற்கு ஏதுவாக உள்ளதா என நோட்டமிட்டு வந்துள்ளார். அதனைத் தொடர்ந்து கடந்த நான்காம் தேதி இரவு பனிரெண்டு மணியளவில் பூபதியின் வீட்டிற்குள் காம்பவுண்ட் சுவர் ஏறி குதித்து உள்ளே சென்று கடப்பாறையால் அவரது வீட்டின் கதவை உடைத்து தங்க நகைகளை திருடிச் சென்று இருப்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. முகமது சித்திக் திருடிய நகைகளை அவரிடம் இருந்து போலீசார் பறிமுதல் செய்தனர். முதியவர் முகமது சித்திக் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு கொலை மற்றும் கொள்ளை வழக்குகளில் சிக்கி வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு சிறையிலிருந்து வெளியே வந்ததும் போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பிழைப்பதற்கு வழியின்றி மீண்டும் அதே திருட்டு தொழிலில் இறங்கியதாகவும் இந்த திருட்டில் கிடைக்கும் பணத்தை வைத்து மாந்திரீகம் படித்து மந்திரவாதியாக ஆவதற்காக திட்டமிட்டதாக தெரிவித்துள்ளார் முகமது சித்திக். போலீசார் முகமது சித்திக்கை கைது செய்து ஓசூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மந்திரவாதியாக ஆசைப்பட்டவர் தற்போது சிறையில் கம்பி எண்ணிக் கொண்டிருக்கிறார்.